உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். Sanibhagwan இந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி Vakrapeyarchi அடைந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரையிலே Vakrapeyarchi அடைகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலே நண்பர்களே, சனி பகவானுடைய வக்ரம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அட் பிரசன்ட் Sanibhagwan எங்கே இருக்கார்? அட் பிரசன்ட் இப்போ வந்து மீனத்தில் இருக்கார். மீனத்தில் இருக்கக்கூடிய Sanibhagwan வக்கரம் பெறுகிறார். வக்கரம்னா என்ன? ரிவர்ஸில் செயல்படுகிறார். தன்னுடைய நிலையிலிருந்து மாறி செயல்படுகிறார். இந்த நிலையிலிருந்து மாறி செயல்படும் பொழுது என்ன ஆகும்னா, நல்லது பண்ணுறவங்களுக்கெல்லாம் Sanibhagwan யாருக்கெல்லாம் நல்ல ஸ்தானங்களில் இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் கெட்டது நடக்கும். யாருக்கெல்லாம் கெட்ட ஸ்தானங்கள் இருந்தாரோ அதெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வகையிலே மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? முதலாவதான ஒரு விஷயம் என்னவென்றால், Sanibhagwan மேஷத்துக்கு ஒன்றும் நல்லவரெல்லாம் ஒன்றும் கிடையாது. மேஷராசியை பொறுத்த வரைக்குமே Sanibhagwan பத்து பதினொன்று கூடியவர், பத்து பதினொன்று கூடியவர், தொழில்காரகன், அதே மாதிரி பதினொன்றுங்கிற நண்பர்களுக்கு அதிபதி. அவர் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்திருக்கிறார். அந்த மறைந்திருக்கும் சனி, அதாவது ஏழரை சனி வக்கரம் பெறுவதால் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? என்றைக்குமே நண்பர்களே, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஒரு கெட்டவன் கெட்டு போனால் என்ன ஆகும்? நல்லது நடக்கும். நல்லவன் தான் கெட்டக்கூடாது, கெட்டவர்கள் கெடலாம். அப்போ பனிரெண்டு குடையவன் என்ன ஆகிறான்? வக்கரம் பெயர்ச்சி அடைந்து, பன்னிரெண்டு குடையவன் வக்கரம் அடைந்து நவம்பர் இருபத்தெட்டு வரை வக்கரகதியிலே டிராவல் பண்றார். இதற்கு அர்த்தம் என்னவென்றால், எது எதெல்லாம் வந்து நீங்கள் செலவாக செய்தீர்களோ அதெல்லாம் வருமானமாக வரப்போகிறது என்று பொருள். எது எதெல்லாம் செலவாக பண்ணீங்களோ. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார் சார், ஒரு பக்கத்தில் ஒரு கோயில். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் பெருசாக ஓடவே இல்லை, சாதாரண கோயில் தான், கூட்டம்லாம் ஒன்றுமே இல்லை. அந்த கோயிலில் என்ன பண்ணார்னா, இவருக்கு ஒரு ஆசை, அந்த சுவாமிக்கு ஏதேனும் செய்யணுமேங்கிறதுக்காக வருஷ வருஷம் த கை காசெல்லாம் திரட்டி என்ன பண்ணுவார், ஒரு திருவிழாக்காக ஹெல்ப் பண்ணுவார். வருஷ வருஷம் நடக்கும் அந்த திருவிழா. அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ணுவாங்க, இந்த கோயிலில் கூட்டமே இல்லை, இந்த கோயிலுக்கு போய் இவ்வளோ செலவு பண்ணுறியே, கையில் இந்த காசெல்லாம் இழக்கிறியேன்னு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் ஆத்மார்த்தமாக நான் பண்ணுறேன், என் சுவாமிக்காக நான் பண்ணுறேன் என்றெல்லாம் சொல்வார். ஒரு நாள் ஒரு கட்டத்தில் அந்த கோயில் ரொம்ப பிரபலமாயிடுச்சு. இன்றைய தினங்கள்லே நண்பர்களே, கோயில்னால் பிரபலமாகணுன்னா கூட யூடியூபர்ஸும் இன்ஃப்ளூயன்சர்ஸும் தேவைப்படுறாங்க. அவ்வகையில் திடீர்னு மீடியாவின் வெளிச்சம் கோயிலை நோக்கி விழ, முன்னெல்லாம் எப்படி சொல்லுவோம், சுவாமியினுடைய கண் பார்வை மீடியா மேல் விழான்னு சொல்லுவாங்க. இப்போ மீடியாவின் கண் பார்வை சுவாமி மேல் விழ, சுவாமி பாப்புலர் ஆகிறார். பாப்புலர் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த கோயில் ரொம்ப பிச்சுக்கிட்டு ஓடுது. அந்த அறங்காவலர் டீமில் அவருக்கு பதவி கொடுக்குறாங்க. அந்த அறங்காவலர் டீமில் இது இதை எதிர்நோக்கி அவர் செய்யலை. அவர் என்ன பண்ணார்? அவர் மனசார பிடிச்சு செஞ்சார். ஆனால் அதனுடைய பரிசு அவருக்கு அது ரிட்டர்ன்ஸாக வந்தது. இதான் மேசராசிக்காரர்களுக்கு நடக்கும். நீங்கள் எது எதெல்லாம் நீங்கள் செலவாக செய்து செய்தீர்களோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக வரும். பத்து பதினொன்று கூடியவன் வக்கரமாகிறான். பத்து பதினொன்று கூடியவன் வக்கரமாகும் பொழுது தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றம், திடீர் முன்னேற்றம், திடீர் ஏற்றம். நானே நினைச்சு பார்க்கல சார் இவ்வளோ பெரிய பதவி கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. போகிற போக்கில் கொடுத்துட்டு போயிட்டாங்க, போகிற போக்கில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருந்தீங்க, டிபார்ட்மெண்ட் ஹெட்டுக்கு திடீர்னு டிரான்ஸ்ஃபர் வந்துருச்சு. டிரான்ஸ்ஃபர் வந்தவர் என்ன பண்ணிட்டார், போகிற போக்கில் நீங்கள் தான் அடுத்த டிபார்ட்மெண்ட் ஹெட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அவ்வளோதான், இன்னிலேருந்து நீங்கள் தான். பதவிகளும் பட்டங்களும் தானாக வருவது, நாம் தேடி செல்வதில்லை, அதுவாக நடக்கும். அது அதுவாக நடக்கும். அப்போ பத்து குடையவன் வக்கரம் பெறும் பொழுது திடீர் ஏற்றமும் மாற்றமும் பெறும், திடீர் வளர்ச்சி. எனக்கு ஒரு ஐடியா வந்தது சார், அந்த ஐடியா படி போனேன், திடீர்னு அந்த ஐடியா எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் பதினொன்று கூடியவனும் வக்கரமாகிறார். பதினொன்று என்பது என்ன? மாமனார். பதினொன்றுங்கிறது என்னன்னா நண்பர்கள். பதினொன்றுங்கிறது லாபம். நண்பர்கள் அப்படிங்கிற இடத்துல வக்கரமாகும் பொழுது தீய நண்பர்களுடைய சகவாசம். பதினொன்று கூடியவன் பனி அவர் ஜென்ரலாக வக்கரமாயிருந்தா நீங்கள் அப்படி சொல்லலாம். அவர் ஏற்கனவே பனிரெண்டில் மறைந்து பின்பு வக்கரமாகிறார் என்பதால் தீய சகவாசங்கள் உங்களை விட்டு ஒரு ஒருத்தராக போயிடுவாங்க. உலகத்திலே நண்பர்களே ரெண்டு விஷயம். ஒன்று, உடம்புக்கு தெம்பானதெல்லாம் உடம்புக்குள்ளே வந்ததுன்னா உடம்பு தெம்பாயிடும். நல்லதெல்லாம் உடம்புக்குள்ளே வந்தால் உடம்பு தெம்பாயிடும். ரெண்டாவது கான்செப்ட் என்ன? கெட்டதெல்லாம் உடம்பை விட்டு போயிடுச்சுனாலும் உடம்பு தெம்பாயிடும். ரெண்டில் ஏதோ ஒன்று தான். அப்போ என்ன ஆகிறது? உங்களுக்கு தீய நண்பர்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு போயிட்டாங்கனாலே நற்காலம் என்பது தன்னால் பிறந்து விடுகிறது. நல்ல நட்பு என்பதும் தீய நட்பு என்பதும் என்ன? தீய நண்பர்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை திசை மாற்ற வந்தவர்கள். சிலர் தான் நம்ம வாழ்க்கையில் நல்லது செய்வாங்க, பலர் நம்ம வாழ்க்கையை மாற்றி போடக்காகவே வந்திருக்காங்க. இவர்களெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தாலே நம்ம நல்லா இருந்திருப்போம் என்பதுதான் ஆகச்சிறந்த உண்மை. அவர்கள் உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாற்றுகிறார்கள்.
அவர்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் போயிடுவாங்க. அதே நேரத்தில் மேஷராசிக்கு பன்னிரெண்டு குடையவன் வக்கரம் என்பதால் இல்லற வாழ்க்கை, நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் இருக்கிற செக்ஷுவல் லைஃப், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த செக்ஷுவல் லைஃபுங்கிறதே ஜீரோவாக இருக்கும். இந்த செக்ஷுவல் லைஃபெல்லாம் சரியாகி அதற்குரிய வைத்தியங்கள்லாம் பண்ணி அந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். டாக்டர்கிட்ட போகிறீங்க, அதுக்கான வைத்தியங்கள்லாம் பார்க்குறீங்க, சரியாயிடும். பன்னிரெண்டு குடைவன் வக்ரம், அந்த வக்ரம் சரியாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரச்சனைகள் சரியாகி விடுகிறது. அதே மாதிரி பன்னிரெண்டு குடைவன் வக்கரம் என்பதால் ஆன்மீக வாழ்க்கையிலே ஏற்றங்களும் மாற்றங்களும் கிடைக்கிறது. மேஷராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே உருவாக போகிறது. தொடர்ந்து நீங்கள் ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. இப்போ மீனராசியிலிருந்து ஜூலை பதிமூன்றாம் தேதி சனி வக்கரம் அடைந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அது வரைக்கும் உங்களுக்கு போராட்டம் தான். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த நான்கு மாதமும் சனி வக்கரம் தான். யார் யாருக்கெல்லாம் நற்பலன்களை தரும் என்றால், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி, கும்பராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களாக கண்டகச்சனி, அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இவங்களுக்கெல்லாம் நல்லது. மற்றபடி பொதுவாகவே மற்ற ராசிக்காரர்களுக்கு உங்கள் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான பலன்களை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, சென்னையில் இருந்தீங்கன்னா பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது. இங்கே எங்கன்னா குரோம்பேட் பக்கத்தில் விமான நிலையம், குரோம்பேட் பக்கத்தில் பொழிச்சலூர், அங்கே சென்று சனி பகவானை வழிபடலாம். அல்லது குச்சனூர்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே சென்று சனி பகவானை வழிபடலாம். அல்லது திருநள்ளாறு, கும்ப கும்பகோணத்துலேருந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவென்றி சகானரியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. இதை மட்டும் நீங்கள் சொல்லி வணங்குங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடத்தில் தினசரி விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய மிகப்பெரிய வேள்விகள் யாகங்கள்லாம் பண்ணுறோம். இந்த உலகத்திலேயே இவ்வளோ பெரிய விஷ்ணுமாயா, ஆறு அடி உயர விஷ்ணுமாயா இங்கே மட்டும்தான் இருக்கார். இதற்கான வைபவங்கள் ஹோமங்கள்லாம் இங்கே மட்டும்தான் நடக்குது. இங்கே வருபவர்கள் கை நிறைய வரங்களோடு செல்கிறார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை இல்லை, வேலை இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து நிவர்த்தி அடைகிறார்கள். ஸ்ரீமடம்னு பேர். என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.